ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Yummy Spicy Tamil Kitchen. இன்றைக்கி நம்ம எங்கே போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னால், thirupati மலை மேலே போய்கிட்டு இருக்கோங்க. கீழே செக்கிங்லாம் முடிச்சுட்டு கீழே வந்துட்டு செக் போஸ்ட் இருக்குங்க. அங்கே வந்துட்டு நம்ம எந்த ஒரு பிளாஸ்டிக்குமே அதை தாண்டி வந்து மலை மேலே கொண்டுட்டு போக முடியாது. அதுவும் thirupati மலை மேலே போகிற ட்ராவல் பாருங்கள், ரோடு அவ்வளோ அழகாக இருக்குங்க. இது மலை மேலே போய்கிட்டு இருக்க மாதிரியே தெரியல, ஒரு சூப்பரான ஒரு ரோட்டில் போய்கிட்டு இருக்க மாதிரி தான் இருக்குது. நாம் வந்து மலை மேலே ஏறிக்கிட்டு இருக்க மாதிரியே சுத்தமாக தெரியாது. அந்த தெரியுது பாருங்களேன், எவ்வளோ பெரிய அழகாக thirupati மலை தெரியுதுல. நம்ம மலை மேலே தாங்க போய்கிட்டு இருக்கோம். வாங்க, இந்த அழகான காட்சியெல்லாம் ரசிச்சுக்கிட்டே நம்ம வந்துட்டு போகலாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயங்க, இந்த வீடியோக்கு நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக் தான் எனக்கு பண்ணக்கூடிய ஒரே ஆதரவு சப்போர்ட். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆனால் இவ்வளோ அழகாக இருக்குன்னுலாம் தெரியலைங்க. நான் நினச்சேன் சரி பாறைக்குள்ளேயெல்லாம் அப்படியே போய்கிட்டு இருக்கும் போல இருக்குது காரு அப்படின்னு நினச்சேங்க. ஆனால் அப்படி இல்லைங்க. அழகாக ரெண்டு பக்கம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குது. அந்த மலை மேலே போகிற மாதிரி தெரியல, அவ்வளோ ஸ்மூத்தாக இருக்குங்க. ரோடு பாருங்கள், அவ்வளோ நல்லா இருக்குது. மலை மேலே ஏற ரொம்பவே ஈஸியாக இருக்குங்க. நாங்கள் இந்த மலை மேலே ஏறும்போது இந்த காரு கண்ணாடி வந்து திறந்து விட்டாச்சுங்க, இறக்கி விட்டாச்சு. எதனால் அப்படின்னு சொன்னால், அந்த ஏற்கனவே நாங்கள் போக முன்னாடியே சொல்லி விட்டுருந்தாங்க எங்களுக்கு தெரிஞ்சவங்க. அந்த மூலிகை காற்று, நிறைய மூலிகை மரங்கள்ங்க வந்து இருக்கிறதா சொன்னாங்க. இந்த மூலிகை காற்றை சுவாசிச்சுக்கிட்டே நம்ம போகிறது வந்துட்டு அது ஒரு தனி சுகமாக இருக்குங்க. அதுவும் பாருங்கள், நம்மளுக்கு வந்து இந்த சான்ஸ்லாம் வந்துட்டு அடிக்கடி கிடைக்க போகிறது கிடையாது, எப்போவாச்சும் தான் கிடைக்கும். அந்த கிடைக்கும் போதே நம்ம அனுபவிச்சுக்கணும் அப்படின்றதுக்காக கண்ணாடி வந்து இறக்கி விட்டு போனோங்க. அவ்வளோ நல்லா இருக்குங்க. காற்றுமே பார்த்தீங்கன்னா அப்படி நல்லா ஜிலு ஜிலுன்னு அவ்வளோ சூப்பராக இருக்குது. நாங்கள் வந்துட்டு அங்கே ஆல்ரெடி முன்னாடியே ரூம் புக் பண்ணியிருந்தோங்க. காலையில் தான் கிளம்புனோம். காலைல 7 மணிக்கு தான் கிளம்புனோங்க. இங்கே வந்துட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ டைம் பார்த்தீங்கன்னா ஒரு 12 மணி இருக்குங்க. கீழே கீழ் thirupati யில் போய் சாமி கும்பிட்டு வந்தோன்னா இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு.